நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது துர்கா, ச லக்ஷ்மி, சரஸ்வதின்னு மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தலைன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கறது விசேஷம். இருந்தாலும் எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அந்த இது கொஞ்சம் ஆக்சிடென்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழரை சனி, எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் வேறு. அதனால் வந்து வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம். இருந்தாலும் நாலாம் இடத்துல வந்து இடம் வந்து புதனோடதுன்றதுனால நல்ல ஏற்றம் இருக்காது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லாவற்றையும் சாதிக்கலாம்ன்ற ஒரு மன இதுவில் வந்து ரொம்ப வேகமாக ஓடுவீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் அதிபதி சப்தமத்தில் கேதுவோட சம்பந்தம், ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அந்த கோர்ட்டு, டைவர்ஸு கேஸு இந்த மாதிரியான சில சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏழரை சனி வேறு நடக்கிறது. வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதே நல்லது. ஏன்னா ராசிநாதனும் மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, வேலை மூலியமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்றவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் இடத்துல பார்த்தேனால் அதாவது இப்போ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குருவின் பார்வையில் இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி புகழ் அந்தஸ்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலியமாக பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிற்கு படிக்கிறதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வரார். பத்தாம் இடத்துல வரும்போது செவ்வாயின் பார்வையில் தனஸ்தானாதிபதியினுடைய பார்வையில் வர்றதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தொழிலில் பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த இது டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, ப்ரொஃபஸராக இருக்கிறவா, அதை தவிர வந்து கடல் வாணிபம் செய்கிறவங்க, கடல் உயிரினங்கள் வியாபாரம் செய்கிறவங்க, அதை தவிர முத்து பவழம் இந்த மாதிரியான விஷயம், தங்கம் வியாபாரம் செய்கிறவங்க, கோல்டு பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி ம காலை, அதாவது மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல, அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் அமையிறது. சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பன்னெண்டாம் இடத்துல வரும்பொழுது பார்த்தாலேயானால் சிறு சிறு தடைகள் வரும். வெளிநாட்டுக்கு போய் அந்த இது அதாவது பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஷிப் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த இதில் அதாவது டீச்சராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, அதை தவிர இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேங்கிங் அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரியான வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு போய் ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தான் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வந்தே தீரும்.